இன்னைக்கு டாபிக் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங், ஆனால் கவலை அளிக்கக்கூடியது. இந்த ட்ரெண்டு, அதாவது இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்து கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாராயணமூர்த்தி, அதாவது முன்னாள் இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியினுடைய தலைவர் வந்து இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே எழுபது மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சார். ஒரு வாரத்துக்கு எழுபது மணி நேரம். ஸோ கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் வருது உங்களுக்கு. பத்து மணி நேரம் வேலை போயிடுச்சு. வேலைக்கு போனால் போகிறதுக்கு வரத்துக்கு ட்ராவல் அது இதெல்லாம் பார்த்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நாளில் பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் ஆஃபீஸ்க்கு செலவிடுற மாதிரி ஆகிடும். ஃபேமிலி லைஃபே இருக்காது அப்படின்னு எல்லாருமே அப்போ ஒரு கதறினாங்க. சோஷியல் மீடியாவில் பல இதெல்லாம் வந்தது, செய்திகள்லாம் அவரை கண்டித்து அவருக்கு கெஸ்டாஸ் எழுதி எல்லாம் பதிவிட்டு எல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த மாதிரி எழுபது மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன், சண்டேஸ் கூட நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு. அவர் வந்து ஓனர், கம்பெனி ஓனர், கண்டிப்பாக ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். எம்ப்ளாயீஸ் அந்த மாதிரி எதிர்பார்க்கறது ஒரு சரியான முறை கிடையாது அப்படின்னு. அதோடு இல்லாமல் எம்ப்ளாயீஸுங்கெல்லாம் என்ன சம்பளம் கொடுக்குறாங்க? இன்ஃபோசிஸ் மாதிரி கம்பெனிலாம் ஜாயினிங் சேலரி இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் தான், ரெண்டரை லட்சம் அப்படின்வாங்க. அது வந்து சி டு சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உங்களுடைய பிஎஃப் அதெல்லாம் கையில் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் மோசமாக இருக்கும். இருபதாயிரம் பர் மந்த்னு சொன்னாங்கன்னாக்கா அது பதினஞ்சாயிரம் தான் இருக்கும், இல்லை பதினாறாயிரம் தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் அவ்வளவு சீப்பாக லேபர். ஆனால் அவர் மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெங்களூர்ல சமீபத்தில் ஒரு போன வீடியோவில் கூட நான் இதை மென்ஷன் பண்ணியிருந்தேன், ஐம்பது கோடிக்கு ஒரு வீடு வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி நானோ இல்லை நீங்களோ நினைச்சா ஐம்பது கோடிக்கு சட்டுன்னு வாங்க முடியுமா? இல்லை யாராவது லோன் தருவாங்களா? நமக்கு என்ன சம்பளம் இருக்குது? இருபதாயிரம் சம்பளம், டேக் ஹோம் சேலரி பதினாறு பதினேழாயிரம் தானே, என்னத்தை லோன் கொடுப்பாங்க? இதெல்லாம் அவங்க யோசிக்கிறது கிடையாது. எனக்கு என் கம்பெனி. ரெண்டாவது, இந்த இன்ஃபோசிஸ் கம்பெனியின் முன்னாள் அதிபர் ஐ மீன் தலைவர் வந்து நாராயணமூர்த்தி பற்றி ரெண்டு மூணு இதை நான் சொல்லியிருக்கேன் பாயிண்ட். அவர் முதல்ல வந்து ஒரு மாதிரி ஒரு ஓக்கு கம்யூனிஸ்ட் மென்டாலிட்டி கொண்டவர். அதாவது அடிமைத்தனமாக மக்கு புழிஞ்சு எடுத்து வேலை வாங்கணும் எம்ப்ளாயிஸ் கிட்ட, பட் தான் நல்லா சௌகரியமாக இருக்கணும். அதுக்கு கேட்டாக்க நான் ரொம்ப சுத்தமாக அது இதுன்னு பேசுவார். இது வந்து அடங்கி அமுங்கி ஆயிடும்னு எதிர்பார்த்தா இப்போ புதுசாக ஒரு சர்ச்சை ஒன்று பூதம் மாதிரி கிளம்பிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ் என் சுப்பிரமணியம் அப்படின்றவர், அவர் வந்து லார்சன் அண்ட் டியூப்ரோ எல்என்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்என்டி கம்பெனியில வந்து அவர் சேர்மனாக இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய ஆஃபீஸில் இருக்கிற ஒரு குழுக்களோ இல்லை எம்ப்ளாயிஸ் கூட ஒரு மீட்டிங் மாதிரி ஒரு ஜஸ்ட் கேதரிங், அந்த மீட்டிங்கில் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காரு. அவர் என்ன ஆதங்கமா இல்லை பைத்தியக்காரத்தனமா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னால் உங்களை வந்து சண்டே அன்னைக்கு ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்ய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி உங்களை கன்வின்ஸ் பண்ண முடியல, நான் அதில் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கேன். இங்கே இந்தியாவில் வந்து எதுவும் நம்ம குறிப்பாக நம்ம கம்பெனிலாம் எல்லாரும் ஒரு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் ninety hours நீங்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது அதோட விட்டுருந்தா பரவாயில்ல, நான் வரேன், நான் சண்டேலலாம் வந்து வேலை செய்கிறேன், இந்த மாதிரி பல இதுகள்லாம் சொல்லியிருக்காரு. இவர் அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா, என்ன பண்ணுவீங்க நீங்கள் சண்டேலாம் வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தீங்கன்னாக்கா, ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ நேரம் தான் உன்னுடைய ஒய்ஃபோட முகத்தையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அதே மாதிரி ஒய்ஃபும் எவ்வளோ நேரம் உங்க ஹஸ்பண்டோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? ஆச்சு முடிஞ்சுது, பார்த்தது போகிறோம், கிளம்பி வாங்க ஆஃபீஸ்க்கு, சண்டேலாம் வந்து வேலை செய்யுங்க, இந்த மாதிரி அவர் சொல்லிட்டார். இது வந்து இன்டர்னல் மீட்டிங்ல சொல்லியிருந்தார். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, வீடியோ முதற்கொண்டு யாரோ எடுத்து நல்லா அவரை போட்டு பார்த்துட்டாங்க, அதை வெளியில விட்டுட்டாங்க. அதை வெளியில விட்ட உடனே அவ்வளவுதான், கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாவில் வந்து மிக பிரபல பிரபலமானவங்கெல்லாம் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஆக்ட்ரஸ் வந்து தீபிகா பதுகோனே, அப்புறம் பிரபலமான இது வந்து ஜோலா குட்டா அப்படின்னு பேட்மிண்டன் பிளேயர், அதுக்கப்புறம் கார்பரேட் லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் அவங்க இதில் இருக்கிறவங்களே கார்பரேட்ல இருக்கிறவங்களே வந்து இந்த ஆர்பிஜி குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹர்ஷ் கோயங்கா, இந்த மாதிரி பல பேர் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க அவரை, இந்த சுப்பிரமணியத்தையும் சரி நாராயணமூர்த்தியும் சரி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. சரி, இப்ப இது வந்து இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன வந்துருச்சுன்னா, இந்தியாவில வந்து ஐடி வந்து ஒரு சடனா ஒரு டேக் ஆஃப் ஆச்சு. அது என்னாச்சுன்னா எக்ஸ்போனன்ஷியல் குரோத் ஆஃப் ஐடி வந்தது. இது குறிப்பா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லாம் வந்து ஐடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்தபோது அப்ப இருந்த குவாலிட்டி வந்து ப்ராடக்ட் பேஸ்டு குவாலிட்டியா இருந்தது. ஐடியில இருக்கிற சில ப்ராடக்ட் பேஸ்டு குவாலிட்டி, அதுக்கான முன்னெடுப்புகள் எல்லாம் இருக்கு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நைன்டி ஃபைவ்ல இருந்து நைன்டி நைன் வரைக்கும் பாடி ஷாப்பிங் தான் ஆரம்பிச்சது. பேக் ஆஃபீஸ் வேர்ல தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா ஐடியில வந்து எல்லாரும் புக்கை வச்சுக்கிட்டு குமாஸ்தா வேலை பார்ப்பாங்க, ஃபைலை வச்சுட்டு குமாஸ்தா வாங்க. இவங்க வந்து எலக்ட்ரானிக் குமாஸ்தா, அவ்வளவுதான், அப்படிதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் வந்து இந்த ஐடி, டிசிஎஸ்ஆ இருக்கட்டும், இன்ஃபோசிஸா இருக்கட்டும், சத்தியமா இருக்கட்டும், எல்என்டில இருக்கிற ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், பல IT company. அதுக்கப்புறம் சின்ன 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 சின்னதா நிறைய I T company Silicon Valley full ரொப்பியாச்சு. எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த எஸ் ஒன் பி விசா வாங்கிட்டாங்க, போக வேண்டியது ஏதாவது ஒரு. அப்போ வந்து காலேஜும் கம்மியா இருக்கு. இதை சென்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணாங்க அரசியல்வாதிகள் வந்து நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் திறந்து விட்டாங்க. அதுவும் குறிப்பா தென்னிந்தியாவில் ஆல்மோஸ்ட் எவ்ரி மினிஸ்டர், எம்பி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு காலேஜ் இருக்கும். எல்லா காலேஜ்லும் ரொப்பினாங்க. ரொப்பி போட்டுட்டு ஹெச் ஒன் பி விசாவை வாங்கி கொடுத்து அங்கே போக வேண்டியது. அங்கே போனால் இவங்க என்ன டாலர்ல சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும். இல்லை. அதுக்கு தவிர என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து இந்தியாவிலேயே அதே லைஃப் ஸ்டைல் வேணுங்கிறதுக்காக தன்னுடைய ஃபேமிலியை வந்து என்ன பண்ணாங்கன்னா, எதெல்லாம் லக்ஸூரியஸ் ஐட்டம்ஸ் ஒரு காலத்துல இருந்ததோ இன்னைக்கு அது எசென்ஷியல் ஐட்டம் ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல் ஃபோன், நீங்க அது இல்லாம பண்ணவே முடியாது அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே மொபைல் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷினோ, இல்லை ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோ, இல்லை ஒரு ஏர் கண்டிஷனரோ, இல்லை ஒரு காரோ, ஒரு டூ வீலரோ, ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட தான் கார் இருக்கும். இப்போ அது மாதிரி இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா ஈஸி லோனு, ஈஸி இஎம்ஐ. ஆக மொத்தம் என்ன பண்றாங்க, இஎம்ஐல கட்டிடலாம். இஎம்ஐ அவங்க வேற அந்த இஎம்ஐ ஒரு கூட்டம் கஸ்டமரை இழுக்கிற கூட்டம் இருக்கு பாருங்க, அவங்க பேசுற மாதிரி கவர்ச்சிகரமான பேச்சு வேற யாராலையும் பேச முடியாது. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு இஎம்ஐ மோகத்தை உண்டு பண்ணி எல்லா தேவையில்லாத சாமான்கள் எல்லாம் வாங்கி, தேவை இருக்கோ இல்லையோ, தேவை அப்படிங்கிறத விட இது கண்டிப்பா இருந்தே ஆகணுங்கிற ஒரு லெவலை கொண்டு வந்து வச்சு என்ன ஆகுது, அதனால உங்களை வந்து கடன்ல இழுத்து விட்டுட்டாங்க. அந்த கடன் அடைக்கலைனாக்கா உங்களுக்கு அவமானமா இருக்கும். நாலு பேர் வந்து கேட்பாங்க, தினம் உங்க வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சார் இந்த மாசம் இஎம்ஐ கட்டலையா, பக்கத்துல இருக்க பார்ப்பாங்க, உடனே உங்களுக்கு ஒரு அவமானமா. ஸோ இது வந்து இன்னும் மன உளைச்சலை அதிகமாக்கும். அப்ப என்ன ஆகும், நீங்க ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் நீ இஎம்ஐல மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு. அதனால அவங்க என்ன வேணா உன்னை கசக்கி புழிஞ்சு வேலை வாங்குவாங்க. கார்பரேட் அப்படிங்கிறது என்னங்க, வியாபாரங்கிறது என்ன, லாப நோக்கு இருக்கிறது தான் வியாபாரம், அங்க ஒன்றும் சேரிட்டி கிடையாது. அதனால ஆக மொத்தம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பா அங்க அந்த லாப நோக்கம் இருந்ததுனால் கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை கசக்கி தான் புழிவாங்க. ஹெச்ஆர் அப்படிங்கிறது வந்து புதுசு புதுசா யுக்திகளை கையில் எடுக்கிறாங்க. எப்படி வந்து காஸ்ட் கட்டிங், காஸ்ட் கட்டிங்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆளைத்தான் ரெடியூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, யங்ஸ்டர்ஸ் வந்து உடல் ரீதியாக நலன் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உடல் ரீதியான இது கிடையாது. கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, கண்டதை சாப்பிட்றது, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. இந்த மன உளைச்சலை தவிர பிரெயின் அது பாட்டுக்கு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கு, எப்படி சமாளிக்க போறோம், என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம். ஆக மொத்தம் இளைஞர்களுடைய அதாவது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, ஆரோக்கியமான வாழ்க்கை இது எதுவுமே இல்லாம இருக்குங்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த இடத்துல தான் ஆனா செபஸ்டியன் பெரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறே வயசானவங்க இவங்க. அவங்க மன உளைச்சலுக்கும் ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷன், அதுக்கப்புறம் இருக்கிற ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அப்படின்னு அதுல மாட்டிக்கிட்டு அவர்கள் இறந்து விட்டதாக ஒரு செய்தி வந்தது. இது வந்து மிகப்பெரிய அளவில் கார்பரேட் லெவலில் பேசப்பட்டது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் உடனே வந்து எம்ப்ளாயீஸ் மென்டல் ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, அதை கண்டிப்பாக எடுக்கணும், செய்யணும், அந்த மாதிரிலாம் நிறையா பேசுனாங்க, செஞ்சாங்க. எவ்வளவு வேகமாக அதில் இறங்கி வேலை பார்க்கணும், எல்லாத்தையும் ரிஃபார்ம்ஸ், கார்பரேட் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு கொண்டு வரணும்னு எதிர்பார்த்தாங்களோ அதை விட டபுள் ஸ்பீடில் அதை மறக்கடிக்கப்பட்டது. அதுதான் உண்மை. எல்லாரும் மறந்தாச்சு உடனே, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஓகே. இந்த மாதிரி மன உளைச்சல், உடல்நல ரீதியாக இது எல்லாமே இருக்கிறதுனால ஆணோ பெண்ணோ வேலை செய்யறதுல மோஸ்ட்லி கார்பரேட் லெவலில் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் ரொம்ப சீரியஸாக பாதிக்கப்படுது. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி பல பேர் ட்வீட் போட்டிருக்காங்கல்ல, அதுல வந்து நான் சொல்ல பாருங்க, நீ உன் ஒய்ஃபோட முகத்தை நீ எத்தனை நேரம் பார்த்துக்கிட்டு இருப்ப, ஒய்ஃப் உன் முகத்தை எத்தனை நேரம் பார்த்துட்டு இருப்பாரு. இந்த l&t chairman Subramaniam சொன்னதுக்கு பல பேருக்கு ரொம்ப கேவலமா ட்விட்டர்ல, சோசியல் மீடியால அவரை தாளிச்சிட்டாங்க போட்டு. சரி, தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் ஓகே, எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, சரி செய்யலாம் அப்படின்னாக்க நீங்க பாருங்க அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க. சரி, ஒரு ஒன் ஹவருக்கு எடுத்துக்கோ, நூறு ரூபாய் ஒன் ஹவர் வேலை செய்யும் ஐடி செக்டர்ல நார்ம்ஸ் நார்மலா. அப்போ வந்து நீங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒன்பது மணி நேரம், சுப்பிரமணியம் சொன்ன மாதிரி தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்கன்னா தொ-, தொண்ணூறு இன்ட்டு நூறு வந்து தொள்ளாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த ஒன்பதாயிரத்துல நாலு வாரம் அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா முப்பத்தாறாயிரம். ஆனால் மாதம் என்ன சம்பளம் கொடுக்குறாங்க? இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம். இப்போ இன்ஃபேக்ட் வந்து இன்ஃபோசிஸில் வந்து இந்த வருஷம் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, வந்து இன்க்ரிமெண்ட்டே கிடையாது இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி. ப்ராஃபிட் வந்து ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, டிசிஎஸ்னுடைய ப்ராஃபிட் இந்த குவார்ட்டருக்கு, அதாவது டிசம்பர்ல, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மூணு மாசத்துல குவார்டர் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ப்ராஃபிட் வந்திருக்கு, நெட் ப்ராஃபிட். சும்மா ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து ஒன்பதாயிரம்னா ஒன்பது தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்கிறாங்க. ஒன்பதாயிரம் பர் வாரம் ஒரு வீக் அப்படின்னாக்கா முப்பத்தாறாயிரம். இவங்க கொடுக்கறது வந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் மேக்ஸிமம். அதுல இன்க்ரிமெண்ட் வேற இந்த வருஷம் கிடையாது அப்படின்ட்டாங்க. இதே வந்து நீங்க அமெரிக்கால வந்து சிலிக்கன் வேலி சிலிக்கன் வேலி எல்லாம் பெருசா பேசுறாங்க. அங்க வந்து என்ன ஆகும், ஒரு வாரத்துக்கு இதே மாதிரி தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்தால் நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் டாலர் கிடைக்கும். நாலாயிரம் டாலர் வச்சுட்டாலே ஒரு மாசத்துக்கு பதினாறாயிரம் டாலர் கிடைக்கும். கன்வ இன்டூ எயிட்டி ஃபைவ் போட்டு பாருங்க, மல்டிப்ளை. ஸோ இது மாதிரிலாம் சும்மா பெணாத்திக்கிட்டு பேசிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. corporate வந்து எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அப்போதான் வந்து ப்ரொடக்டிவிட்டி வரும், அப்போதான் எஃபிஷியன்சி இருக்கும். இதெல்லாம் அவங்களும் புரிஞ்சுக்கணும். சும்மா போட்டு கசக்கி புழிஞ்சு ஏதோ லேபர் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் மாதிரிலாம் நினைச்சாக்கா அதெல்லாம் ஒத்து வராது. ஆக மொத்தம் இளைஞர்கள்ட்ட வந்து டேலண்ட் இல்லைன்னு கிடையாது, அதை சரியா வந்து சேனலைஸ் பண்ணி யூஸ் பண்ணாதனால தான் அவங்க மன உளைச்சலுக்கும் உடல் ரீதியான ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஆண் வந்து வேலைக்கு போனாக்கா ஒய்ஃபை வந்து கவனிக்காம விடுறது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகள். இன்னொரு பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, இந்த ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்களா, அதுக்கு புதுசா ஒரு வேர்டே காயின் பண்ண, இப்ப இல்ல ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே இருக்கு அந்த வேர்டு, டிஐஎன்கேஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டிங்ஸ் அப்படின்னா டபுள் இன்கம் நோ கிட்ஸ். பாத்துக்கோங்க. அப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல. இப்ப இப்ப வந்து ஒரு பக்கம் வந்து டெமோகிராஃபி எந்த மாதிரிலாம் இந்தியாவில சேஞ்ச் ஆயிட்டு வருதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆவரேஜா வந்து அதாவது சோசியல் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா வந்து மெஜாரிட்டி பாப்புலேஷன் இந்த இந்தியாவில இருக்கிறவங்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று குழந்தைகள் இருந்தால்தான் அவங்களால அந்த கம்யூனிட்டி பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஜப்பான்ல வந்து ஒரு சோசியல் சயின்டிஸ்ட் ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு ஒரு இருபது வருஷத்துல வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆயிடும் ஜப்பான் பாப்புலேஷன் அப்படிங்கிறாங்க. பணம் இருக்கு, வசதி இருக்கு, எவ்வளவோ இது ஜப்பான் அட்வான்ஸ்டு கண்ட்ரி, ஆனா மக்கள் இல்லைன்னா what is the use அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்து ஜப்பான்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், அவங்கெல்லாம் ஃபோர் டே வீக் அப்படிங்கிறாங்க. மண்டே டு தேர்ஸ்டே தான், ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாள் நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க, வீட்டில் போங்க, ஃபேமிலியோட இருங்க, எக்ஸ்கர்ஷன் போங்க, பிக்னிக் போங்க, ஃபேமிலி லைஃப் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய குழந்தைகளை கொண்டு வாங்க. அந்த மாதிரிலாம் வந்து அவங்க முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து இப்போ இந்த l&t chairman சுப்பிரமணியமோ இல்லை இன்ஃபோசிஸ்னுடைய நாராயணமூர்த்தியோ ஒருத்தர் எழுபது மணி நேரம் வேலை செய்கிறார், ஒரு தொண்ணூறு மணி நேரம். தொண்ணூறு மணி நேரம்னா கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆஃபீஸ்ல நீங்க உட்காந்துருக்கணும். ஆஃபீஸ்ல பதிமூணு மணி நேரம் போயிட்டு வரதுக்கு ஒரு மூணு மணி நேரம். அதுவும் நான் வந்து மும்பையில சொல்ற எக்ஸாம்பிள் எடுத்து சொல்றேன் நான். அந்த பவாய் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து சாக்கினாக்கா பவாய் அந்த ஏரியால தான் அந்த எல்என்டியோட ஆஃபீஸ் இருக்கு. அந்த பவாய் ஃபுல்லும் டிராஃபிக்னா அவ்வளோ டிராஃபிக். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் கஞ்சூர் மார்க்னு ஒரு ஸ்டேஷன்ல இறங்கி ஆட்டோ ரிக்ஷாலையோ இல்லை பஸ்ல நீங்க போனீங்கன்னா மினிமம் வந்து ஒரு one and half hours two hours ஆகும் நாலு கிலோமீட்டர் கடந்து போறதுக்கு. ஆக மொத்தம் போயிட்டு திரும்பி வரதுக்கு அதுல ஒரு மூணு மணி நேரம், பதிமூணு மூணு பதினாறு எட்டு மணி நேரம் தான் பாக்கி இருக்கு. எப்போ சாப்பிட்றது, எப்போ தூங்குறது, எப்போ குழந்தைகிட்ட பேசுறது, எப்போ ஒய்ஃபு கிட்ட பேசுறது, அம்மா அப்பா கிட்ட எப்படி பேசுறது, இதெல்லாம் தான் வந்து கார்பரேட் வேர்ல்டுனுடைய தீராத பசி. பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு நம்ம வந்து அதுக்கு ஃபோடர் அப்படின்னா கார்பரேட்டினுடைய பசிக்கு நம்ம புல்லு, அந்த மாதிரி வைக்கோல் அப்படி ஆகுது அப்படிங்கிற. கார்பரேட் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் எப்படி வந்துட்டாங்கன்னா சைனால இருக்கிற வந்து லேபர் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் மாதிரி ஆயிடுச்சு. அவங்க மென்டாலிட்டி எப்படி ஆயிடுச்சுனாக்கா மாஸ்டர் ஸ்லேவ் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இது ஆரோக்கியமான சிந்தனையே கிடையாது. ஆனா மேனேஜ்மெண்ட் காலேஜ்லாம் மட்டும் மேஸ்லோஸ் தியரி, பீட்டர் ட்ரக்கரோட தியரி, அது இது எல்லாம் பேசுவாங்க இதை பத்தி எல்லாமே. மார்க்கெட்டிங்கு போனீங்கன்னாக்கா அதுல ஒருத்தர் இருக்காரு, அது வேற இன்னும் மோசம். அது மார்க்கெட்டிங் தான் முக்கியம், ப்ராடக்டை பத்தி கவலை இல்லை, மண்ணை கொடுத்தாலும் வித்துட்டு வரணுங்கிற மாதிரி கேஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்பரேட் கல்ச்சர்ல வந்து இளைஞர்கள் மிக பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த யூஎஸ்ல போனா அந்த ஐடி வந்து இந்த டூ தௌசண்ட் வந்த போது தாங்க ஏகப்பட்ட டிமாண்ட் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வந்த உடனே தான் தெரிஞ்சுது, ஆஹா இதை ப்ரோக்ராமிங் எல்லாமே நம்ம தப்பா பண்ணது. எப்படின்னா இந்த டேட் வருதுங்களா, நாளுக்கு வந்து ஜீரோ ஜீரோ, மந்த்துக்கு ஜீரோ ஜீரோ, இயருக்கும் ஜீரோ ஜீரோ தான் வச்சு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அது என்ன ஆகும், டூ தௌசண்ட் வந்த உடனே ஜீரோ ஜீரோ காமிக்கும். ஜனவரி பத்தாம் தேதி அப்படின்னாக்க ten zero one zero zero அப்படின்னு காமிக்கும். அது டூ தௌசண்டா இல்லை வந்து தௌசண்டா இல்லை நைன் ஹண்ட்ரடா எயிட் ஹண்ட்ரடான்றே தெரியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை ரிப்பேர் பண்றதுக்காக போனவங்க தான் இந்த கூட்டம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஸ்டார்ட் கம்ப்ளீட்டா ஷேட்டர்டு. நீங்க அமெரிக்கால வந்து இந்தியா இந்தியால இருந்து சாதாரணமா ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிச்சுட்டு ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போறவங்க எல்லாம் எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்திருக்கு. இது மாதிரி டே கேர் சென்டர்ல ஒர்க் பண்றாங்க பணத்துக்காக, அந்த மாதிரிலாம் நிலைமைக்கு வந்திருக்காங்க அவங்களாம். ஆரோக்கியமான வாழ்வு ரொம்ப முக்கியம். இந்த கார்பரேட் இந்த மாதிரி செய்யறது சரி கிடையாது. ஜஸ்ட் ஒன்று நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு வந்து மன உளைச்சலும் டயர்ட்னஸ், எத்தனை மணி நேரங்க வேலை செய்ய முடியும்? எட்டு மணி நேரம் அப்படின்னு கொடுக்கறதுலயே வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரொடக்டிவிட்டி கம்மாயிடும். காலையில போறீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே அந்த கடைசியில அந்த எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரத்துல கடைசி ரெண்டு மூணு மணி நேரத்தை எஃபெக்டிவா சர்வ் பண்ண முடியாது, வேலை செய்ய முடியாதுங்கிறது தான் டாக்டர்ஸும் சரி சோசியல் சயின்டிஸ்டும் சொல்றாங்க. அதை விட்டுவிட்டு இவர் பாட்டுக்கு பதிமூணு மணி நேரம் வேலை செய்ய, ஒரு நாளைக்கு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும், ஏதாவது சென்ஸ்லெஸ்ஸா இருக்கு இதெல்லாம் கேட்கறது. தயவு செஞ்சு உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். பல விஷயங்கள் இதே மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். அதை பத்தி நம்ம ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம். இதே விஷயத்துல இன்னும் ஃபர்தரா எவ்வளவு வருதோ அதை பேஸ் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.